அந்த புகையிலைய போட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்காரெல்லாம் முத்தம் கொடுக்கும் போது எப்படித்தான் இருக்கேன்? சீ, சிறுநாய் பீவாட வரேன். முதல்ல உள்ள போய் ஒருத்தன் எட்டு மணிக்கு போனவன் பொண்டாட்டி வரலையான். அது பொண்டாட்டியோட அம்மா நல்ல நேரம் பார்த்துருக்கு. பத்தே கால் தாண்டி நல்ல நேரம், அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளை வரக்குமா. இவன் எட்டு மணிலேருந்து இருந்தவன் போர் அடிச்சிருச்சு, கடைசி புயலை கொட்டிட்டேன். கொட்டி இந்த தண்டியை வச்சு உதடுன்னு இருந்திருக்கேன். இது பால் கொண்டு போனவொடனே பாலை தள்ளி விட்டு முத்தம் கொடுத்துருக்கேன். அந்த பிள்ளைக்கு வெட்டிருச்சு. இப்படி என்னென்ன அவங்க அம்மா என்ன சத்தம்னு கதவை திறந்துருக்கு. அத்தி என்னமோ தெரியல, வாடை வந்து என்னை கொன்றுச்சு அப்படின்னு.
என்ன வாயை கடிச்சு விட்டானோ?
ஏ நீ எந்திரிச்சு போடா, வாயை கடிக்கிறேன், வயத்தை கொடுக்குறேன். அதுல போயலை போடுற அழகு தமிழன்ட்டு தான் கத்துக்கிறோம். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டா போடுவான்.
அது எப்படிண்ணே போடுவாங்க?
டே அப்படி கையில அப்படி தூக்க விட்டுட்டு இந்த ஓட்டச்சட்டியில் எடுப்பேன் மாதிரி அப்படி அப்படி எடுக்கும் போதே அப்படியே மாடா ஒரு ரம்மி வாடா வாடா சிங்கா அப்படி எடுத்துக்கிட்டு அந்த பாக்கெட்டை உதறிக்கிட்டு சுத்தி முத்தியெல்லாம் பார்ப்பாங்க, எவன் ஓசி ஏற்றுவான்ட்டு. இப்படி பார்த்துவிட்டு ஊதுவான் பாரு. ஊதிட்டு அதுல தண்ணி முட்டையை வர அந்த பாக்கெட்டை இப்படி ஒட்டி இருக்கான். முட்டையை வந்துருமா அதான் கட்டிக்கிட்டு திருப்பி மடிச்சு உள்ள வச்சுட்டு ஒண்ணு அப்படியே தேய்க்க மாட்டேன்.
அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு தேப்பாங்க.
அப்பத்தே நீர் கசி அப்படி தேய்ச்சவனே உதட்ட இங்க இழுப்பேன். எங்க போட வேணாம்னு சொல்லல, ஒவ்வொன்றா நம்ம திருந்திக்கிறோம். எல்லாமே ஆபத்து தான்.